எங்களோட நம்பிக்கை தான் எங்களை இயக்க போகுது. நாங்க செலவழி நம்ம Sadaqah கொடுக்குறோம், கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்குது. ஏன் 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 காசு குறையுது? ஏன்னா நாங்க அந்த யதார்த்த பார்வை எங்கள்கிட்ட இல்லாம. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்ன அல்லாஹ யக்பலு ஸதகத பியமீனிஹி, அல்லாஹ் சதகாவை தன்னுடைய வலது கரத்தால் வாங்கி எடுக்கிறான். யாரோட கையில நாங்க தர்மத்தை கொடுக்கிறோம் என்ற அந்த உணர்வு எங்களுக்கு இல்லை. நாங்க இந்த பிச்சைக்காரன் கையை தான் பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் வாங்கி எடுக்கிறான். தர்மத்தை அல்லாஹ் வாங்கி எடுப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வாங்கி எடுக்கிறாங்க உணர்ச்சி எங்களிடத்துல வந்துருமெண்டா நாங்க இந்த சில்லறைகளை தேட மாட்டோம். இந்த ஏழையுடைய கைதான் நம்முடைய மனதிலும் கண்ணிலும் ஊசலாடுகிறது. இதை அல்லாஹ் வாங்குகிறான் என்ற உணர்ச்சி நம்மிடத்திலே வருமாக இருந்தால் நாங்கள் வாரி வழங்குவோம். உடுப்புக்கோ வீட்டுக்கு வாகனத்திற்கு ஆஃப்டர் ஆல் இந்த போனுக்கு செலவழிக்கிற காசுகளை எல்லாம் நம்ம கணக்கு பார்க்கணும். தர்மம் என்று வந்து விடும் போதும் மனது அப்படி கை இறுகிப்படுது, பார்வையிலே பழுது, இது எங்கே போகிறது என்ற உணர்ச்சி நம்ம கிட்ட இல்லை. அதனால நம்முடைய நம்பிக்கை நம்மை இயங்க மறுக்கிறது. நம்ம கொடுக்கிறது அல்லாஹ்விடத்துல போகுதோ.